வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. ஒரு தண்ணி ஊற்றிட்டேன், கதவை மூட்டான். உள்ளே போனான்னா கோவத்தில் உட்காந்துட்டேன். சூரிய பாத்ரூம் போறியா? கொஞ்சம் கோவம் பேசிட்டேன், அதுக்கு கோவம் படுறான். நான் கடை கூட வந்துட்டேன், நான் கடை கூட பாத்ரூம் போகணும் என்ன? ஓகே, சரி, ஓகே. அவங்ககிட்ட அன்பாக பேசினா அன்பாக இருப்பான், கொஞ்சம் பேசினா போடான்னு அதில் ஆரம்பிச்சிருவான். ஆ பிஸ்கட்டியா? சரி, பிஸ்கட்லாம் காலி ஆகிட்டு இருக்கு, வாங்கிட்டு வரணும். என்ன இங்கே எழுதியிருக்காங்க லிஸ்ட்டில்? எழுதியிருக்காங்க மஷ்ரூம், மீல் மேக்கர், அரைக்கீரை, உருளைக்கிழங்கு, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இன்னும் அவன் ஐட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ரைட். முன்னாடி முருகா, ஏதோ பயங்கரமான மழை பெய்யும்னாங்க. 21 22லாம் ஒன்றும் காணும். வானம் அதே மாதிரி பளிச்சுன்னு வெயில் அடிச்சுட்டு இருக்கு. நல்லா சுளிர்னு தான் அடிக்குது. ஆனால் அடுத்த வாரத்தில் பலத்த மழை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க, பார்க்கலாம். மழை பெஞ்சால் தண்ணி சேரும், ஆனால் ரொம்ப மழை பெஞ்சால் வீட்லேயும் தண்ணி சேரும். அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. உருளைக்கிழங்கு வேறு என்ன சொன்னாங்க பார்த்தீங்களா? அதுக்குள்ள மறந்துட்டேன். உருளைக்கிழங்கு, மஷ்ரூம், அரைக்கீரை, மஷ்ரூம், மீல் மேக்கர், அரைக்கீரை, உருளைக்கிழங்கு, கருவேப்பிலை. மீல் மேக்கர் இங்கே இருக்காது. மஷ்ரூம், அரைக்கீரை, அரைக்கீரை கூட இல்லை. உருளைக்கிழங்கு, கருவேப்பிலை, கொத்தமல்லி இங்கே வாங்கிக்க வேண்டியதுதான். அம்மா தங்கச்சி சார் வணக்கம் சார். மஷ்ரூம் இருக்கா? சரி, இருக்கா? காலியா இருக்கா பாருங்க. இது என்ன காய்? பூசணி காய். அது என்ன பண்ணுவாங்க தெரில. இந்த காய் பேரை சொல்லுங்கள், தெரில. கோவக்காய் மாதிரி இருக்குது, எதுவும் செஞ்சது கிடையாது. இது எப்படி இருக்குன்னு கூட தெரியாது. இது கோவக்காய், இது பெரிய கோவக்காய் என்னன்னு தெரில. இது என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. இது பேரை சொல்லுங்கள், தெரியல நம்மளுக்கு. இருக்கா? சரி, ஒன்று எடுத்து வச்சுருங்க. நான் கிட்ட வர முடியல. உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி, அரைக்கீரை இல்லை. எவ்வளோம்மா சொன்னீங்க இது? சரி, ஓகேம்மா. இந்தம்மா. வேறு இந்தம்மா ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு, ஒரு கொத்தமல்லி. கொத்தமல்லி கட்டு எவ்வளோம்மா இன்றைக்கி? 10 ரூபாவா? இந்தாங்க உருளைக்கிழங்கு அரை கிலோ. 600 இருக்கா? போட்டுருங்க. ஓகேவா? ஆ போட்டுருமா. ஐயோ, உருளைக்கிழங்கு எவ்வளோ இருக்குது? சரி, ஓகே, போட்டுருங்க. அரைக்கீரை இல்லைல்ல? சரி, கீரை மட்டும் வாங்கிக்கிறேன். ஓகே. ஆ 87. ஒரு 3 ரூபா பச்சை மிளகா போட்டுருங்க.
10 ரூபா இருக்கு.
ஏ மீல் மேக்கர் 10 ரூபா பாக்கெட் இருக்கு இல்லையா? ஒரு 3 கொடுங்க. வாங்கிட்டேன். வேறு என்ன வாங்கணும், என்ன வாங்கணும், என்ன வாங்கணும்? மஷ்ரூம் வாங்கியாச்சு, மீல் மேக்கர் வாங்கியாச்சு, உருளைக்கிழங்கு வாங்கியாச்சு, கருவேப்பிலை வாங்கியாச்சு, அரைக்கீரை மட்டும் வாங்கணும். Right, okay. இதுவே மறந்து போயிடுது. வேலை முடிஞ்சிச்சு. எவ்வளோ? 30 ரூபா தானே பையன்? இது நல்லா இருக்குங்க, சோயா சங்க்ஸ் நல்லாயிருக்கும். எப்பவும் கீரை ரோட்டில் விற்றுன்னு வரும், இன்றைக்கி பார்த்து காணோம். கீரை ரோட்டில் விற்றுன்னு வந்துச்சா? ஒருத்தர் விற்றுன்னு கீரை நீ வரலையா? சரி, பால் ஒன்று கொடுங்க, மாவு பாக்கெட் ஒன்று கொடுங்க. அம்மா முருகா, பச்சை பால் ஒன்று இருக்கு ஏற்கனவே. பால் ஒன்று, இது ஒன்று, லைபாய் சோப்பு ஒன்று கொடுங்க. ஓகே, எவ்வளோ இந்த சோப்பு?
38.
38. இந்த சோப்பு வந்து எனக்கு, என் தம்பிக்கு டெட்டால், அது காலியாச்சுன்னு. சரி, எவ்வளோ ஆச்சு பாருங்கள்.
குப்பைமணி வேணாமா?
இருக்குது குப்பை மீன் 2 சோப்பு இருக்குது. பிரதர் ஒன்று வாங்கி வச்சிட்டேன், ஒருத்தர் கேட்டிருந்தாரு.
அது வாங்கிட்டு போயிட்டாரா?
ஆ, வாங்கிட்டு போயிட்டாங்க. எவ்வளோ ஆச்சு? 25.
38, 40, 58, 62, 72, 82 ரூபா.
ஆ ஆ 82 ரூபா. Right, okay. ஒன்றும் மழை பெய்கிற மாதிரி க்ளீனாக இருக்குது பாருங்கள். பால் ஒரு கடை, மீல் மேக்கர் ஒரு கடை, உருளைக்கிழங்கு மீன் அது ஒரு கடை, இப்போ கீரை ஒரு கடை. அதான் காலைல லேட்டாக இருக்குது. ஒரே கடையில் இங்கே எல்லாமே கிடைக்காது. ஒரு ஒரு கடைக்கு ஒன்று ஒன்றா ஓடணும். இங்கே ஒரு அம்மா கீரை வச்சுன்னு இருப்பாங்க, காணோம். எப்பவுமே இங்கே வச்சு நின்று இருப்பாங்க. இது எங்கள் ஏரியாவில் பெரிய ஸ்கூல், பிரிட்டோ அகாடமி இருக்குது பாருங்கள். என் பேர் நீங்கள் தான் சேர்த்தா சேர்ப்பேன்னு நினைக்கிறேன். 1வதுலேருந்து +2 வரைக்கும் இருக்குங்க. ஓகே. அம்மா தங்கச்சி அரைக்கிறேம்மா. இல்லை, எது அரைக்கிற சார்? எது அரைக்கிற? இது கிடையாது, இதுதானே?
அது முளைக்கிறேன்.
எவ்வளோம்மா இது?
20 ரூபா தான் சார்.
20 ரூபாவா? சரி, ஓகேம்மா. நம்மளுக்கு இன்னும் கீரை பற்றி தெரியாது. இது அரைக்கீரை, இது முளைக்கீரையா சிறுக்கீரையா தெரில. சரி, ஓகே. ஆளை காணுமே. இவர் இன்னைக்கு கடை திறக்கலையே. சின்ன சின்ன ஐட்டம் அதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு முனக்கடையில் வந்துடும். எல்லா தெருவிலும் ஒரு முனக்கடை இருக்கும். நம்ம தெருவில் தான் முனக்கடை. ஆளை காணோம். ஊருக்கு போய்ட்டு என்ன? ஹாய், என்னப்பா
யூடியூப் சேனல் பேர்
தெரியாதா? Suresh Babu 250. யாருக்கு நான் யூடியூபர்னு யார் சொன்னது?
அன்னைக்கு யாரும் மேஜிக் பண்ணி காமிச்சீங்க.
ஓ, மேஜிக் பண்ணி காமிச்சேனா? அங்கேருந்து பாவம் வந்து கேட்டு போகிறான். இந்த கிரவுண்டில் பார்க்கில் வாக்கிங் போகிறப்போ ஒரு வாட்டி காமிச்சிருப்பேன். சரி, ஓகே.
நம்ம ஏரியா பார்க். அப்படியே போனீங்கன்னா திருமாவளவன் பில்டிங். நம்ம வீட்டு போயிடுச்சு. அவர் இந்த மாதிரி எப்பவுமே வந்து நேர் ஊரில் ஊர் சைட்லேருந்து வந்துட்டு இருப்பாங்க இங்கே. ஓகே, உனக்கே ஒன்று புரியும். ஓகே, கிட்டத்தட்ட கடைக்கெல்லாம் போயிட்டு வரதுக்கு அரை மணி நேரம் ஆச்சு. தம்பி உள்ளே போயிருப்பானா பார்க்கலாம். போயிருக்க மாட்டான். சண்டை போட்டு என்கிட்ட திட்டு தான் போவான். 20 ரூபா இந்த அரைக்கீரை ரீசனபிளா? ரொம்ப ரொம்ப ரீசனபிள், நல்லாவும் இருக்குது. என்னாச்சுன்னா ஒரு 2 நாள் முன்னாடி ஒரு கடையில் போயிட்டு கொய்யாக்காய் வாங்கினேன். கீரை இருக்குங்களா உங்ககிட்ட? அதான் போகிறப்ப பார்த்தேன், உங்ககிட்ட இல்லை. கொய்யாக்காய் வந்து பெரிய பெரிய கொய்யாக்காய் வாங்கிட்டேன். வீட்டில் வந்துட்டு கட் பண்ணாங்க. கட் பண்ணால் மருந்து நாத்தம், அவ்வளோ ஒரு மருந்து நாத்தாச்சு. சும்மா மருந்து நாத்தம், நொந்துட்டேன். அது எதனால் அவ்வளோ மருந்து நாத்தம் அதில் ஊறி இருக்குன்னு தெரியல. அப்புறம் அதை எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு குட்டி குட்டியாக கொய்யாக்காய் வாங்கி வந்தேன். சரி, அவன் எந்திரிச்சான் இல்லையான்னு பார்க்கலாம். வெள்ளரிக்காய் இருக்கா? டயட்டை வெள்ளரிக்காய் சாப்பிட்லாமா? இன்னைக்கு ஃபுல்லாக விரதம் இருக்கேன். சரி வேணாம், ஒன்றும் சாப்பிட வேணாம் விடுங்க. வெள்ளரிக்காய் கேட்டாங்க. சார் வெள்ளரிக்காய் இருக்கா? இல்லையா? அதை மறந்துட்டேன். நேற்று நைட்டு சொன்னாங்க, மறந்துட்டேன். கடை கடை. ஆமாம் மாய். சரி விடுங்க, பார்த்தோமா இல்லையா? ஏய் என்ன பண்ணுற? இந்த வரேன் வரேன், இன்னும் போல பாருங்க அவன். சரி ஆமாம் மாய் கூட வச்சுட்டா மாய். அஸ்கேந்திரிய காய் என்ன மினி சாங்குன். ஆ தலா சூர்யா அங்கே தொட்டி விடுஸ். நான் பேசுனதா புரிஞ்சுங்களா உங்களுக்கு? சூரிய குளிப்பாட்டு வந்தேன்னு சொன்னேன். இன்னும் போல பாருங்க. சரி ஓகே, அடுத்த விட சரி பாய் சொல்லிட்டு, பாய் சொல்லிட்டு அப்புறம் பார்க்கலாம். பாய். பாத்ரூம் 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 போ, பாத்ரூம் போ. போறியா? போ. ஒரு தண்ணி உச்சி, இன்னொரு தண்ணி காலி ஆகிட்டு இருக்கும், சூடாகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆஃப் ஆகிட்டு இருக்கு, சூடாகிட்டு இருக்கு. ஓகே.